முள்ளிவாய்க்கால் தந்த பேரவலத்தை மறந்து போகுமோ எம் நெஞ்சம்? சிதறிக் கிடந்த உடல்கள் நடுவே சிவந்து போன எம் ஈழதேசத்து நாட்களை எண்ணி அழுதிட கண்ணீரும் இல்லை, எழுதிட வார்த்தைகளும் இல்லை. கொத்து குண்டுகள் நடுவே திசை தெரியாது சிதறியோடி உடல் சிதறியகம் உறவுகள் எத்தனை எத்தனையோ. கையிழந்து கால் இழந்து உயிரிழந்து உறவிழந்து கற்பிழந்து கதறி அழுத அந்த வலி சுமந்த நாட்கள் என்றும் எம் நினைவு அழியா நெருப்புக்கள். சிங்கள பேரினவாதமே, எனக்கு நினைவு தெரிந்த நாள் முதல் நீ தோற்றுப்போய் அடி வாங்கி ஓடிய நாட்கள் தான் அதிகம். அதனால் தான் என்னவோ நீதியற்ற உலக நாடுகளிடம் பிச்சை கேட்டு எம் உறவுகளை உன் கொத்துக் குண்டுகளுக்கு இரையாக்கினாயோ. பிஞ்சுகளையும் உறவுகளையும் நசுக்கி எம் இரத்தம் குடித்து சித்தம் மகிழ்ந்த புத்தமே இதுகள். இன்று கருவிலேயே எம் குழந்தைகளுக்கு உன்னை கஜுவருக்கும் வீரத்தை விதைக்கின்றோமடா. ஓர் நாள் உன் தூக்கத்தை நீ தொலைப்பாய். அன்று உன் இனமே சின்னாபின்னமாய் சிதறிக் கிடப்பதை நீயும் காண்பாய். அதுவரை எங்கள் இலக்கிய நெருப்பை துரோகத்தால் கூட அணைத்து விட முடியாது. முள்ளி வாய்க்காலில் எம்மை முடித்து விட்டாய் என்று நீ எள்ளி நகையாடி ஏளனமாய் சிரித்தமைக்கு மௌனமாய் இன்று தலைகுனிந்து நிற்கும் நந்திக்கடல் நாளை உனக்கும் பதில் சொல்லுமடா.